ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மலைபடுகடாம் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து டென்த்தில் தேர்ட் இயரில் வந்து இருக்குது, சரிங்களா? இதோட ஆசிரியர் வந்து பெருங்கௌசிகனார். அவரை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்து இதில் என்ன கான்செப்ட்னா, முதல்ல இந்த கூத்தர்கள், பாணர்கள், விரலியர்கள் இவ போன்ற கலைகள்லாம் வந்து ஊர் ஊராக சென்று தன்னோட திறனை காட்டி பரிசு பெறுவாங்க, சரிங்களா? இப்போ ஒரு பாணர் வந்துட்டு பரிசு பெற்றுட்டாருன்னா இன்னொரு பாணர் அவரை பார்த்தாருன்னா இந்த இடத்துக்கு நீ போ, அவர் போய் வாங்கின பரிசு வாங்கின இடத்தையே வந்து இவருக்கும் காட்டி நீ இந்த இடத்துக்கு போனால் உனக்கு சாப்பாடு எல்லாமே பரிசு பொருள் எல்லாமே வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வழிகாட்டி விடுறது தான், ஓகேங்களா? அதுதான் இந்த இடத்துலையும் பாட்டுலேயும் வந்துட்டு உங்களுக்கு அங்கங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னா அசையினா வந்துட்டு அசையாமல் இளைப்பாறுறவங்க எப்படி இருப்பாங்க, அசையாமல் தானே அங்கே ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க இல்லை படுத்திருப்பாங்க. அதனால் வந்துட்டு இளைப்பாரி, அசைனா இளைப்பாரி. அப்போ கடும்புனா சுற்றம். மேக்ஸிமம் இப்போ சுற்றத்தில் இருக்கவங்க தான் நம்ம மேலே வந்துட்டு ரொம்ப டென்ஷனாகவும் கடுப்பாகவும் இருப்பாங்க. அது வந்து ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன், ஷார்ட்கட், ஓகேங்களா? கடுப் கடும்புனா கடுப்பாக இருக்கிறவங்க யார்? சுற்றத்தில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து ஆரி, ஆரினா அருமைன்னு சொல்லியிருக்காங்க. ஆரிக்கு தெரியுமா அருமை அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு வைரியம், வைரியம்னா கூத்தர். கூத்தர் எதுக்காக வந்து பாட்டு பாடுறாங்க? தன்னோட வயிறுக்காக தான் வந்து வயிறு பசியை போக்குறதுக்காக. ஸோ வைரியம்னா கூத்தர். இரடினா திணை. இரண்டடி போனால் நம்ம திண்ணையில் வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு அடியை வச்சு போகிறவங்கள உள்ள நம்ம பார்க்கலாம் திண்ணையில் உட்காந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? இது நான் ஷார்ட்கட்காக உங்களுக்கு சொல்கிறேன். இரடினா திணை, ஓகேங்களா? திணையில் உட்காந்து இரடி. ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து இரடினா திணை, திணை சாப்பாடு, சரிங்களா? அதுதான் வந்து உண்மையான அர்த்தம். நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அடுத்து வந்து அல்கினா தங்கின்னு அர்த்தம். அருகில் போய் நம்ம தங்கிக்கலாங்க. நரலும்னா ஒலிக்கும். இப்போ நரலும்னா எது என்ன ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம்ல, அது ஒலிக்கிற சத்தம் அப்படி, அதுதான். அப்புறம் நடுங்கி போவோம்ல, அப்படி வச்சுக்கோங்க, அதான் ஷார்ட்கட். படுகர்னா பள்ளம். இப்போ படுக மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பள்ளத்தில் இருக்காங்க, இல்லை நீலகிரியில் பார்த்திங்கன்னா ஹைட்டில் தான் இருப்பாங்க. அது வந்து ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி நான் ஷார்ட்கட்டுக்காக, ஓகேங்களா? அடுத்து வந்து வேவைனா வெந்தது. வேகிறது வந்து வெந்தது அப்படி தானே சொல்லுவோம். வேகிறது வேவை அப்படி தான் சொல்லுவாங்க. அடுத்து பொம்மல், பொம்மல்னா சோறுன்னு அர்த்தம். பொம்மல்னா சோறு. பொறுமையாக இருங்க, சோறு கிடைக்கும், ஷார்ட்கட், ஓகேங்களா? அடுத்து பாலினம். நம்மளோட கான்செப்டே வந்து உங்களுக்கு ஷார்ட்கட் மூலயமா உங்களுக்கு எல்லாமே வந்து தெளிவாக வந்து சொல்லணுன்றதுக்காக தான் எல்லாமே. அடுத்து வந்து பாடலின் பொருள் நீங்கள் நான் இப்போ சொன்னதே தான், நீங்கள் வந்துட்டு அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். இதில் வந்து எந்த ம அரச எந்த மன்னன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. என்னென்னா நன்னன் தான் அவங்களுக்கு அந்த மன்னன் வந்து நன்னன். அடுத்து வந்துட்டு இங்கே ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தை வந்துட்டு சென்று இன்னவெல்லாம் பெற்றுள்ளோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு பேர் என்னென்னா ஆற்றுப்படை. ஆற்றுப்படுத்த நீ வந்து ஆற்றுப்படுத்த ஆற்றுப்படுத்துறதுனா அமைதிப்படுத்துன்னு வச்சுக்கோங்க. அமைதிப்படுத்துறது, உனக்கு இந்த இடத்துக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும், அமைதியை நீ போ, எதுக்கு ஆரவாரமாக போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று வந்து மலைபடுகடாம். அடுத்து ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை. இது வந்து நூல் வெளியே பாருங்கள், நான் பின்னாடி வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் கற்பவை கற்ற பின்னில் இதில் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. அடுத்து வந்துட்டு நூல்வெளி பாருங்கள். நூல்வெளியில் வந்து இவர் வந்து பெருங்கௌசிகனார் இல்லைங்களா? ஆமாம், பெருங்கௌசிகனார். அடுத்து வந்துட்டு அந்த ப பெரும் பெருமை, அதாவது பெருங்கௌசிகனார். கவுனா வந்துட்டு குழல்னா குழல் கவுல் அப்படின்றப்ப வந்து கொடுக்கறது, ஒரு அரசன் வந்து கொடுக்கறது. அப்போ கௌசிகனார் அப்படி பெருங்கௌசிகனார், பெருமையுள்ள ம மனசுக்காரர், பெரும் மனசுக்காரர், பெரிய மனசு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இந்த கன்ஃபியூஸ். அடுத்து வந்துட்டு குறுநில மன்னன் வந்து நன்னன். ஓகேங்களா? நன்னன் நன்னன்னா நம்ம எப்படி சொல்லலாம்னா, இவர் வந்துட்டு போருக்காக யானை படையை பயன்படுத்தி எல்லாரையும் நல்ல முறையில் வழி நடத்தி செல்வதால் தலைவன் நன்னன்ற பேர் பெற்றவர். சரிங்களா? இவர் நெக்ஸ்ட்டு அடிக்கடி சொல்கிறத நீங்கள் ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு நன்னன் தான் இதில் வந்து பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? நன்னனின் தலைநகரம் பார்த்திங்கன்னா செங்கண்மா. செங்கண்மான்றது வந்து இன் இன்னைக்குள்ள செங்கம்னு சொல்லுவாங்க. அதுதான் செங்கா அப்படின்னு, செங்கா செங்கம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இதுக்கு ஷார்ட்கட்டு தலைநகரம். அடுத்து மலைபடுகடாம் பாவகை. பாவகை பார்த்திங்கன்னா ஆசிரியப்பா. இப்போ உங்களுக்கு இப்போ மலைபடுகடாம் ஆசிரியப்பான்னு சொல் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு கதை மாதிரி இல்லைங்களா? இந்த இடத்துக்கு போ சாப்பாடு வாங்க, அப்போ அது ஒரு ஆசிரியர் வந்து உரை எழுதியிருப்பார். ஸோ இந்த ஆசிரியப்பா. சரிங்களா? என்னப்பா? ஆசிரியப்பா. ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான். நான் போய் பொருள் வாங்கிக்கிட்டேன், நீயும் போய் வாங்கிக்கோன்னு சொல்லி அவனுக்கு ஒரு இன்னொரு பாணருக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறது அப்படி கூட வச்சுக்கோங்க, ஆசிரியப்பா. அடுத்து வந்து மலைபடுகடாம் நூலில் உள்ள அடிகள் வந்து அஞ்சு எட்டு மூணு. ஓகேங்களா? அஞ்சு எட்டு மூணு. இதுக்கு ஷார்ட்கட் என்னென்னா, ஐ ஐம்புலன்களையும் அடக்கி எட்டு திசையிலும் உள்ள எட்டு திசையிலும் உள்ள திசையிலும் வந்துட்டு தன்னோட முப்படைகள் மூலம் வந்துட்டு சண்டை போடுறவர். ஓகேங்களா? அதுதான் நான் ஷார்ட்கட்டு. அடுத்து மலைபடுகடாம் பெயர் காரணம் வந்துட்டு, இப்போ மலைபடுகடாம் மலைபடுகடாம்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்னன்னு தெரியணும்ல. மலைனா வந்துட்டு யானையோட உருவம். சரிங்களா? மலைப்படும்னா யானையோட உருவம். அதான் கடாம்னா ஓசை, அதாவது யானையோட உருவம் படைஞ்சுள்ள ஒரு ஓசை கேட்கும். சரியா? மதம் பிடிச்ச அந்த ஓசை எப்படி இருக்கும் அந்த மாதிரி கேட்கும். ஓகேங்களா? நன்னன் எந்த மலைன்னு கேட்பாங்க. அதுவும் வந்துட்டு புக்கில் கொடுத்து கொடுக்கலன்னு நினைக்கேன்.
அவர் வந்துட்டு நவிரமலை, சரிங்களா? நன்னன் வந்துட்டு நவிரமலை, அது நான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்ககால புலவர், சங்ககால கலைஞர்கள் இருக்காங்கல்ல, இதுக்கு மலைபடுகடாம் பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா மலையை யானையாக உருவம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகள். மதம் பிடிச்சா எப்படி எப்படிலாம் ஓசை கேட்கும், அதுதான் இது, சரிங்களா? நான் உங்களுக்கு பின்னாடி இந்த நோட்ஸ் கொடுத்துருக்கேன்ல, நீங்கள் இது பார்த்துட்டாலே உங்களுக்கு ஓகே ஆகிடும். நான் உங்களுக்கு இது ஜஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்காக தான் நோட்ஸ் நாங்கள் வெளியில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். சங்ககால கலைஞர்கள் அழைக்கப்படும் விதம் வந்துட்டு கூத்தர், பாணர், விரலியர் இந்த மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. அடுத்து மலைபடுகடாம் ஒரு புறப்பொருள் நூல், ஓகேங்களா? அதாவது புறத்தில் தான் போய் சாப்பாட்டுக்காக அங்கங்கே போய் பாட்டு பாடுவாங்க, பாட்டு பாடி சேர்ப்பாங்க. அடுத்து ரணியமுட்டம் என்பது வந்துட்டு அழகர் மலையும் ஆனைமலைக்கும் நடு பக்கத்தில் உள்ள ஒரு இடம் தான் வந்து ரணியமுட்டம். இரணியமுட்டம் வந்துட்டு பெருங்கௌசிகனாரோட ஊர், சரிங்களா? ஆமாம். அடுத்து வந்து ஆற்றுப்படை வந்து பார்த்திங்கன்னா வள்ளலை நாடு வரும். இது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், வர்றவங்களுக்கு வந்து வழிகாட்டி விடுறது, ஓகேங்களா? இதோட நம்ம கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று நான் உங்களுக்கு சொல்லாம விட்டுட்டேன். இவர் வந்துட்டு சங்க காலம், சரிங்களா? பெருங்கௌசிகனார் வந்து சங்க காலத்தாள், சரிங்களா? சங்க காலம், இவருடைய காலம் கேட்டால் சங்க காலம். அடுத்து இது வந்து என்ன திணைன்னு கேட்டுட்டாங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இது வந்து பாடான் திணை, சரிங்களா? ஒருத்தர் வந்து சண்டைக்கு போயிருக்காங்கன்னா பாடக்கூடாது, போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாடணும். இல்லைன்னா இப்படி கூட ஷார்ட்கட் வச்சுக்கலாம். இப்போ புலவர் வந்துட்டு சாப்பாட்டுக்காக தானே அங்கங்கே போய் பாடுறாங்க. அப்போ பாடாமல் இருந்தால் திண்ணையில் அமர்ந்து தான் உட்காந்துருக்கணும், ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ பாடினா தான் நம்மளுக்கு திணைன்ற சாப்பாடு கிடைக்கும், ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேரும் கூட பண்ணுங்கள், ஓகேங்களா? எங்களால் முடிஞ்ச புது முயற்சி, நாங்கள் ஒரு முயற்சி எடுத்திருக்கோம், இங்கே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா எங்களுக்கு அதை வந்து கமெண்டில் தெரிவிங்க, நாங்கள் அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கிறோம். Thank you.